உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போம் என்றும் முன்வைத்த காலை பின்வைக்காதே நாடி நிற்காதே உன் மற்றவர்களிடம் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதே வாழ்க்கையின் மேடு பள்ளம் இன்பம் துன்பம் இவைகள் இல்லாமல் போனால் சுவாரஸ்யம் இருக்காது இவைகளை கடந்து வந்தால் தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு நிரந்தர வழி பிறக்கும் போதும் என்ற மனம் வேண்டும் மனதை கட்டுப்படுத்த முடியாது ஆனால் என்னிடத்தில் விட்டால் மனதை கட்டுப்படுத்த முடியும் நீ நினைப்பது என்ன தெரியுமா எனது வலி எப்போதும் தீரும் இப்ப நான் கடைசி வரை அனுபவிக்க வேண்டுமா என்று குழம்புகிறாய் நீ என்னை தேடி வரவில்லை நான் உன்னை வரவழைத்தேன் உன்னையும் மற்றவர்கள் மத்தியில் பெரும் செல்வந்தனாக உயர்த்துவதற்காக வரவழைத்தேன் வெறுத்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு அளிக்க போகிறேன் பெயர் புகழ் செல்வாக்கு அந்தஸ்து லட்சியம் இவை அனைத்திலும் வெற்றி பெற போகிறாய் நான் நடத்தி காட்டுவேன் நீ எனது செல்ல பிள்ளை உன்னை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன் உனது கர்ம பலன்களின் வீரியம் குறையும் தருணத்தில் உனது கை ஓங்க போகிறது அப்பா நான் இருக்கிறேன் நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்ய முற்படாதே அனைத்தும் உன்னை விட்டு அகலும் நீ போகிறாய் உனது வாழ்க்கை தரம் போகிறது இத்தனை ஏன் கவலைகளையும் சோதனைகளையும் சுமந்து கொண்டே இருக்கிறேன் என்பதுதானே உன் மனக்குமரன் உன்னை நான் நன்றாக அறிவேன் நீ எதற்கும் பயப்படாதே உன் நிலையை நான் அறிவேன் இப்போது உள்ள நிலைக்கு ஏற்ற நடந்து கொள் பிறகு என்ன தேவை என்பதை பிறகு பார்த்து கொள்ளலாம் முதலில் சூழ்நிலைகளை புரிந்து கொள் அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள் என்றைக்குமே எனக்கு நீ குழந்தைதான் ஆனால் உன் வாழ்க்கையிலும் நீ குழந்தைத்தனமாக இருக்கிறாயே கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொள் கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொள் அதை தெரிந்து புரிந்து நட உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது அதனால் தான் நல்ல வார்த்தையை நீ கேட்கிறாய் யார் உன்னை என்ன வசை பாடினாலும் அது உன்னை தீண்டாது அது உன்னை தீண்டவும் விட விடமாட்டேன் அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள் இப்போதைய நிலை கண்டு துவளாதே கலங்காதே நம்பிக்கையை இழக்காதே கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள் எப்பொழுதும் உன்னுடன் நான் இருப்பேன் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து பயம் புத்தியை துளைக்க வைத்துவிடும் பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் அதனால் அதை உன்னிடத்தில் இருந்து துடைத்து ஏறி நீ நிச்சயம் ஆனந்தமாய் வெற்றி பெற்று வாழ்வாய் என் உயிருக்கு உயிராய் இருக்கும் அன்பான குழந்தை நீ உனக்கு என்றும் துணை நிற்பேன் வாழ்க்கையில் நீ தேடும் ஒன்று உன்னை விட்டு தள்ளி செல்கிறது என்று யோசிக்கிறாயா உன் பிரச்சனைகள் என்னவென்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரியுமா உனக்குமே தானே நான் இருக்கிறேன் நான் உனக்கு புலப்படவில்லையா என்னை நீ மறந்துவிட்டாய் என்றும் என்றும் நான் கூறவில்லை செய்யவும் மாட்டாய் ஆனால் என்னிடம் போது நடந்து முடிந்த கஷ்டத்தை பற்றிய புலம்பல் மட்டுமே கூறுகிறாயே நான் உங்களிடம் புலம்ப கூடாதா என்றுதானே உன் மனதில் கேள்வி நான் உன்னிடம் அப்படி கூறுவேனா நீ என்ன தான் உன்னிடத்தில் சொல்ல வருகிறேன் என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும் நீ தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் எப்போதும் துளைந்து போன பொருளை நினைத்து வருந்துவதால் நீ பெற்றது ஒன்றும் இல்லை அர்த்தமற்ற வேண்டும் எனக்கு மட்டுங்கள் என விழிப்புடன் தன்னம்பிக்கையுடன் தான் என்னிடத்தில் வர வேண்டும் என்று சொல்கிறேன் நீ நினைத்ததை விட அதிகமாக ஜெயிப்பாய் யாரும் இந்த உலகத்தில் அனாதைகள் அல்ல எல்லோருக்கும் எல்லாம் இருக்கிறது மனிதனை யாரும் கைவிட்ட போதிலும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன் தாய் என்பவர் பத்து மாதம் சுமந்து உனக்கு உயிர் கொடுத்து உன்னை தன்னை காட்டிலும் அதிகம் அன்பும் அக்கறையும் கொண்டு காக்கும் கருவறையில் உள்ள தெய்வம் தன் வழியை பெரிதுபடுத்தாது தன் பிள்ளையினை மட்டுமே யோசித்து தன் தாய்மையை காட்டி விலை உணர்த்தி உன் பிறப்புக்கு முதல் அர்த்தமாய் கடவுளின் அர்த்தங்களை தன் குருதி மூலம் உனக்கு சொல்பவர் அப்பா என்பவர் உயிர் கொடுத்த அன்னையின் பங்குக்கு மேலாக உன் வாழ்வுக்கு வழியாட்டி அதற்கு உயிர் கொடுத்தவர் உன் எதிர்காலத்திற்கு ஓர் அர்த்தங்களை கொடுத்து உன் கையால் நீ தனித்து தனித்துவம் பெற்று வாழ தன்னையே உருக்கி சிலையை உருவாக்கும் சிற்பியாய் உளியாய் அதை தாங்கும் எல்லாவுமாய் உன்னை அர்த்தமுள்ள முழு மனிதனாய் ஆக்குவது அப்பா அப்பாவின் கண்டிப்பு கட்டளை கோபம் பாசம் இவைகள் எல்லாம் தான் உன்னை சிறந்தவராக ஆக்க முடியும் அப்படிப்பட்ட உறவுகளுக்கு என்றைக்கும் மரியாதை செலுத்து அவர்கள் உன்னை காக்க தாண்டுகின்ற பாதையின் வழி எப்படிப்பட்டது என்பது உனக்கு சொல்லி புரிவதல்ல நீ அந்த இடத்திற்கு வந்தால் தான் உனக்கு புரியும் அவர்களின் அம்சமாய் எப்போதும் உன்னிடத்தில் நான் இருப்பேன் யாருக்காகவும் உன் தாய் தந்தையை விட்டு கொடுக்காதே அவர்கள் உன்னை பிள்ளையாய் பெற்றதற்கு நீ பூரிப்படைய வேண்டும் அவர்கள் நீ எழுந்து நிற்க துணை நின்றவர்கள் அவர்களின் முதுமை காலம் என்பது உனக்கு கிடைத்த வரம் நீ அவர்களை பிள்ளையாய் பார்க்கும் காலம் அவர்களுக்கு துணையாய் ஆறுதலாய் இரு அவர்களை உன் தாய் தந்தையாய் தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கைக்கு வழிகாட்ட இந்த மண்ணுலகில் படைத்தேன் உன் ஆன்மாவுக்கு நான் அப்பா அம்மாவாய் இருந்து வழி உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கி இருக்கலாம் ஆனால் கலங்கியது காரணமில்லாமல் இல்லை மாசுபட்ட தண்ணீரை கலக்கி வைத்தால் தான் அதற்கான சுத்தம் என்ன என்பது மேலோங்கி வரும் நீ இப்போது கொண்டுள்ள சூழ்நிலைகளும் அப்படிதான் உன் காலத்தையும் நேரத்தையும் மோசமானது என்று எடுத்து கொள்ளாதே அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம் சித்தியை தேடிக்கொண்டிருக்கிறாய் நீ விரைவில் முத்துக்களை எடுப்பாய் இது என் சத்திய வாக்கு உன்னை கரை சேர்க்க என்னத்துக்கு இயலாத காரியத்தையும் உனக்கு அருளி நிகழ்த்துவேன் முடியாது என்னால் இது நடக்காது என்ற எண்ணத்தை நீ ஏற்றுக்கொண்டு இருப்பதால் தான் இவ்வளவு நாள் கடந்து போயின இன்று அதனை உடைத்து முடியும் என்னால் இது சாயப்பா இதை செயலுக்கு கொண்டு வருவது உன் கடமை என்று உன்னிடத்தில் விட்டுவிட்டேன் அதன் விளைவுகளை நீ பார்த்து கொள்ளுங்கள் என்று தீர்க்கமான எண்ணங்களை கொண்டு உன் மனதிற்குள் உன்னை கோபுர உச்சியில் உட்கார வைக்க போகிறேன் என்றும் உனக்கான உலகமாய் உன் சாயப்பா இருப்பேன் அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும்